ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ராதேஷ்யா. பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் வாமனதேவின் பணிவான நமஸ்காரம். ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. லலிதா ச விசாகா ச சித்ரா சம்பகவல்லிதா துங்கவித்யா இந்துலேகா ச ரங்கதேவி சுதேவிகா தப்தகாஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. பஜ ஸ்ரீகிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசதி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். அஷ்டசகிகளில் ஒருவரான துங்கவித்யா தேவி அவதரித்த ஒரு அற்புதமான நாள். அஷ்டசகிகளில் ஒருவரான துங்கவித்யா தேவி அவங்களுடைய அவதார நாள் தான் இன்று. இன்னைக்கு அவங்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமதி ராதாராணியுடைய மிக நெருங்கிய தோழிகள்ல ஒருத்தங்க தான் துங்கவித்யா தேவி. பல ஆயிர கோபியர்கள் இருக்கிறாங்க. இந்த பல ஆயிர கோபியர்கள்ல 16,000 கோபியர்கள் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த 16,000 கோபியர்கள்லையும் 108 கோபியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இந்த 108 கோபியர்கள்லையும் 8 கோபியர்கள் ரொம்ப நெருக்கமானவங்க. இதுல ஸ்ரீமதி ராதாராணியும் சந்திராவல்லியும் ரொம்ப முக்கியமானவங்க. இதுல ஸ்ரீமதி ராதாராணி தான் இவங்க அனைவர்கள்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன் அப்படின்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை கவரக்கூடிய அனைத்து வசீகரங்களையும் முழுமையாக பெற்றவங்க ஸ்ரீமதி ராதாராணி மட்டும்தான். இந்த ஸ்ரீமதி ராதாராணியை விட துங்கவித்யா 15 நாட்கள் ரொம்ப இளமையானவங்க.
துங்கவித்யா வந்து இந்த குங்குமம் இருக்கு இல்லையா, இந்த குங்குமம் நிறத்தையும் கற்பூரமும் சந்தனமும் இணைந்தால் என்ன நிறம், இந்த மூன்றும் இணைந்தால் என்ன நிறம், இந்த நிறத்தினுடைய கலர்ல துங்கவித்யா தேவி இருப்பாங்க. இவங்களுக்கு வெண்ணிற ஆடை, வெண்மை நிறத்திலான ஆடை அப்படின்னா துங்கவித்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வஸ்திரத்தை தான் அவங்க வந்து ரொம்ப விரும்பி அணிவாங்க. யாரு? துங்கவித்யா தேவி. இவங்க வந்து ரசசாஸ்திரம், அப்புறம் நிதி சாஸ்திரம், நடனம், நாடகம், இலக்கியம், இது மட்டும் இல்லாம 18 புராணங்களையும் ரொம்ப கற்று தேர்ந்தவங்க வந்து துங்கவித்யா. அது மட்டும் இல்லாம பாடுவதிலும் வீணை வாசிக்கிறதுலையும் ரொம்ப ரொம்ப நிபுணத்துவம் வாய்ந்தவங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லாம அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுலையும் நிபுணத்துவம் வாய்ந்தவங்க துங்கவித்யா தேவி. இவங்க வந்து தன்னுடைய இசையினால ஸ்ரீ ராதாகிருஷ்ண ஸ்ரீமதி ராதாராணி இந்த ரெண்டு தம்பதிகளையும் ரொம்ப மகிழ்விக்கிறதுல துங்கவித்யா தேவி வந்து ரொம்ப தலை சிறந்தவங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீமதி ராதாராணியும் கிருஷ்ணரும் வந்து சந்திப்பதற்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்வாங்க. யாரு? துங்கவித்யா. இவங்க பிறந்த இடம் வந்து தபரா அப்படிங்கிற ஒரு கிராமம். இவங்களுடைய தந்தை வந்து புஷ்கரா, அதுதான் இவங்களுடைய தந்தை. தாய் வந்து மேதா, கணவர் வந்து பவிஷா. இந்த துங்கவித்யாவுக்கு மஞ்சுமேதா, சுமதுரா, சுமதியா, மதுரேக்ஷனா, தனுமத்யா, அதுக்கப்புறம் மதுஷ்யந்தா, குணசூடா, அது மட்டும் இல்லாம பரங்கதா அப்படிங்கிற 8 அசிஸ்டன்ட் சகிகள் எப்பவுமே துங்கவித்யாவுடைய இந்த குழுவில் வந்து இணைந்து இருப்பாங்க. இவங்க வந்து நடனத்துல வந்து ரொம்ப ரொம்ப தலை சிறந்தவங்க. இந்த கோபியர்கள்லாம் நடனத்துல ரொம்ப தலை சிறந்தவங்க. இவங்க எல்லாருமே துங்கவித்யாவினுடைய தலைமையில இந்த விருந்தாவனத்துல இருந்து வரக்கூடிய சுனைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் இருக்குல்ல, இதையெல்லாம் சேகரிச்சு வரக்கூடிய சேவையிலையும் இருந்துட்டு இருந்தாங்க. இந்த துங்கவித்யா தேவி தான் கௌரங்க மகாபிரபுவுடைய லீலையில வக்ரேஸ்வர பண்டிதரா வந்து லீலைகள் செய்தாங்க. இது வந்து ஆதாரபூர்வமா ஸ்ரீலரூப கோஸ்வாமியினுடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண கணோதேச தீபிகா அப்படிங்கிற சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குது. இந்த அற்புதமான நாள்ல துங்கவித்யா தேவியினுடைய கருணையும் ஆசையும் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நம்ம படித்தோம். மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ராதே ஷ்யாம்.